பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கன்னிராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க புத்தி கூர்மை அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இப்பேற்பட்ட நற்குணங்களை கொண்ட கன்னிராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற நலமா இருக்கீங்களான்னு எங்களை பார்த்து இப்படி கேக்குறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் பிரச்சனைக்கும் நாங்க வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குது. நாங்க எங்கம்மா சந்தோஷமா இருக்க போறோம், நிம்மதியா இருக்க போறோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு படிப்படியா கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் இந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக வெற்றிகரமா முடிய போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. ராசி மண்டலத்துல கன்னி ராசி ஆறாவது ராசியா இருக்குதுங்க. கன்னி ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுங்க. உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க நம்மளோட கன்னி ராசியில பிறந்தவங்க. நம்மளோட கன்னி ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம். இவங்க எல்லாரும் நம்மளோட கன்னி ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கிறதையே விரும்புவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னை தாழ்த்திக்கிட்டு தன்னை சூழ்ந்து இருக்கிறவங்களை உயர்த்தக்கூடிய உயர்ந்த எண்ணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க. தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க.
ஆனா தனக்கு நெருங்கிய ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சுன்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக kanni ராசிக்காரங்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, kanni ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறையை பத்தியும் அவங்க வாழ்க்கையில எதிர்கொள்ளும் சவால்கள் பத்தியும் பார்க்க போறோம். நம்மளோட kanni ராசிக்காரங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. kanni ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பதிவை பார்க்கணுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் அவங்க வாழ்க்கையில சரி செய்ய வேண்டிய கெட்டது என்ன என்பதை பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. kanni ராசிக்காரங்க பிரபஞ்சத்துடன் கனெக்ட் ஆகி இருப்பாங்க. kanni ராசிக்காரங்க கற்பனை வளம் கொண்டவங்க. ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா இமேஜினேஷன் பண்ணி பார்க்கிற திறமை இவங்களுக்குள்ள இருக்கும். kanni ராசிக்காரங்களுடைய அடையாளம் என்னன்னா, ட்ரீம் லைஃபை பத்தி அவங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் தான். அவங்க எந்த துறையில இருந்தாலும் அவங்களுடைய சிந்தனைகள் மட்டும் கலர்ஃபுல்லா இருக்கும், வித்தியாசமா யோசிப்பாங்க. அந்தந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி ட்ரெண்டிங்க்கு ஏத்த மாதிரி யோசிக்கக்கூடிய அப்டேட், தன்னை தானே அப்டேட் பண்ணக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குங்க. kanni ராசிக்காரங்க வாழ்க்கையில கிராஸ் ஆகிறவங்கள பார்த்தீங்கன்னா இவங்க லைஃப்குள்ள வந்துட்டு போறாங்க பாத்தீங்களா. உறவுகள், நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் அப்படின்னு இவங்க வாழ்க்கைக்குள்ள வந்து செல்லும் நபர்களால தான் இந்த kanni ராசிக்காரங்க பயணிக்கக்கூடிய பாதையை மறந்து அந்த பாதையை பயணிக்க தவறி விடுறாங்க. நேரத்தையும் காலத்தையும் அப்படியே வேற ரூட்டுக்கு அவங்க செலுத்துறாங்க. அங்க நேரத்தையும் காலத்தையும் வீணாக்குறாங்க. kanni ராசிக்காரங்க நம் மீது அன்பு பாசம் கொண்டவங்க, உண்மையான அன்பு பாசம் கொண்டவங்களாக இருக்காங்க. அல்லது நாளை திடீர்னு அவங்க மாறிடுவாங்களா அப்படிங்கிற அந்த மாற்றங்கள் இங்க நிறைய பேருடைய லைஃப்ல நடந்துகிட்டு தாங்க இருக்கு. இயற்கையாகவே எல்லாரும் அதை பேஸ் பண்ணி தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. kanni ராசிக்காரங்க மற்றவங்க திடீர்னு நம்மளை விட்டு விலகி விடுவாங்களோ, நம்மளை அப்செட் பண்ணிடுவாங்களோ, நம்மளை மறந்து போயிடுவாங்களோ, விலகி போயிடுவாங்களோ, சூழல் நம்மளை மாத்திடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அந்த இடத்துல அவங்க மன அழுத்தத்துக்கும் போறாங்க. தன்னை புரிந்து கொள்ளாத நபர்கள், தன்னிடமிருந்து விலகக்கூடிய நபர்கள் தான். யார் மீதும் அன்பு பாசம் கொண்டிருக்கிறார்களோ அவர்களே இவர்களை புரிஞ்சுக்காம இருக்கிறது, அவர்களே இவங்க மேல கோபப்படுறது. அப்படி தன் வாழ்க்கையில மனிதர்களால வரக்கூடிய கஷ்டங்கள் அதிகமாகவே ஃபேஸ் பண்ணுவாங்க. தன்னுடைய லைஃப்ல அந்த மன அழுத்தங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் இது எல்லாமே அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றவாறு அந்தந்த கிரக நிலைகள் பலன்களை கொடுத்திருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்க தசா புத்தியில தற்போது என்ன கிரகங்கள் நடந்துட்டு இருக்கு, அதற்கான பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபாடு என்னங்கிறத எல்லாமே நீங்க ஒரு பக்கம் தெரிந்து கொண்டாலும் அதெல்லாம் எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுங்கிறத நீங்க ரியல் லைஃப்ல வாழ்ந்து பார்த்தா மட்டும்தாங்க தெரியும். வாழ்க்கையின் பிற்பகுதியில தான் செயல்களுக்கான பலன்கள் கிடைக்கும். முற்பகுதியில அவன் போராடுகிறான், வெற்றி அடைய முயற்சிக்கிறான். அதற்கான ரிசல்ட் எப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையின் பிற்பகுதி.
பிற்பகுதினா என்னன்னு கேட்பீங்க. முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதாங்க தெரியும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன முடிவெடுக்கிறோமோ, நம்ம யார் கூட செய்யறோம், என்ன பேசுறோம், என்ன பழகுறோம், தொழில் எப்படி கவனமா இருக்கிறோம், வேலையில எந்த அளவுக்கு வேலைக்கு இம்பார்ட்டன்ஸ் தரோம், இது எல்லாமே நம்ம லைஃபுக்கு முக்கியமானதா இருக்கு. ஆனா முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நேரமும் காலமும் உங்களை ஆட்டி வைக்க ஆரம்பிக்கும். அதனால முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை நேர் வழியில கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களை யாராலையுமே அசைக்கவே முடியாதுங்க. உங்க வாழ்க்கை அருமையாக இருக்கும். கன்னி ராசிக்காரங்க நேரமும் காலமும் போறதே இவங்களுக்கு தெரியாது. டக்கு டக்குன்னு வருஷம் போய்கிட்டே இருக்கும். இவங்களை திரும்பி பார்த்தவங்க என்னன்னா, என்னப்பா இத்தனை வயசாயிருச்சு, நம்மளுக்கு நமக்கே இவ்வளவு வயசாயிருச்சா, நம்ம நம்மளே நம்ப முடியலையே அப்படிங்கிற மாதிரி கண்ணிமைக்கும் நேரத்துல இங்க நேரமும் காலமும் யாருக்காகவும் காத்திருக்காது. அது கடமையை அது செய்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த டைம் மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க கன்னிராசிக்காரங்களே. நேரத்தையும் காலத்தையும் மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கன்னிராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தன்னுடைய லைஃப்ல எதிர்பார்த்து பண்ணாங்கன்னா அங்கதான் ஏமாற்றத்தை பார்க்குறாங்க, அங்கதான் வந்து துரோகத்தை பார்க்குறாங்க, அங்கதான் மன அழுத்தத்துக்கு போறதுக்கான சில விஷயத்தை பார்க்குறாங்க. இதே கன்னிராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க இனிமே உங்க லைஃப்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கும் உங்களுக்கும் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லதுக்கும் இந்த பிரபஞ்சம் வட்டி முதலும் போட்டு பல நல்லதை கொண்டு வந்து உங்களுக்கு உங்களிடம் சேர்த்தே தீரும். பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பும் சக்தியும் உள்ள நபர்களிடம் அவங்க எவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்க மீண்டு வருவதற்கான விஷயங்களை இந்த பிரபஞ்சம் உணர்த்தும். அந்த பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களை சுத்தியே அது இருக்கும். அது உங்களுக்கு அப்பப்ப உணர்த்திக்கிட்டே இருக்கும். ஒரு சில விஷயத்த உங்களுக்கு நீங்க வலுவான விதிமுறைகள் வாழ்க்கையில வகுத்து கொள்றீங்களோ அதுதாங்க உங்களுக்கான விதிமுறைகள். அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி வாழ கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கை அருமையாக இருக்கும். கன்னி ராசிக்காரங்களே, நீங்க இனிமே யார் உங்ககிட்ட வந்து பேசினாலும் எந்த நோக்கத்துக்காக பேசுறாங்க அப்படிங்கறத நீங்க கணிக்க கத்துக்கோங்க. என்ன தேவைக்காக அவங்க கிட்ட பேச வந்திருக்காங்க, எதுக்கு இவ்வளவு நேரம் பேசுறாங்க, என்ன விஷயத்த சொல்ல வராங்க அப்படிங்கறத நீங்க கணிக்க கத்துக்கோங்க. மனிதர்களை கணிக்க கத்துக்கொண்டாவே போதும், வாழ்க்கையில பெரும்பாலான நேரத்தையும் நீங்க காலத்தையும் மிச்சப்படுத்தலாம், ஏமாற்றத்தையும் தடுக்கலாம், பல நல்லதை நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வரலாம். கன்னிராசிக்காரங்களே, மற்றவர்களை கணிக்க கத்துக்கோங்க. நீங்க வாழ்க்கையில எளி எளிமையா முன்னேறிடலாங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. கன்னிராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டான உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க. வீண் அலைச்சல் குறைய போகுது. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வழக்கு விவகாரங்கள் தாமதமான போக்கு காணப்படும். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல நேரலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாயிரும். சரக்குகளை வாடிக்கையாளர்கள் அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்துல சரியாக முடிக்க வேண்டுமே என்ற கவலை உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுவது நல்லதுங்க. குடும்பத்துல இருப்பவர்களால் வீண் பழி ஏற்பட வாய்ப்பிருக்கு. மனஸ்தாபங்கள் வரலாம். அதனால கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லதுங்க. பிள்ளைகளின் செயல்பாடுகளை கவனம் தேவை. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்கள் செய்ய வேண்டி இருந்தாலும் அதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். விளையாட்டு போட்டிகள்ல திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்தது நம்முடைய kanni rasiயில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அந்த வகையில நம்முடைய kanni rasiயில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தானும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்க மனசுல உருவாக போகுது. தன்னுடன் பழகுபவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அதை விட மேலோங்க போகுதுங்க. நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும். மற்றவரின் காரியங்களில் ஈடுபடும் போது கவனம் தேவை. உழைப்பு வீணாகலாம். எனவே திட்டமிட்டு எதையும் செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக பேசுவது உங்க வாழ்க்கைக்கு நல்லது. உங்க வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். அடுத்ததான் நம்மளுடைய kanni rasiயில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கடனுக்கு பொருட்களை அனுப்பும் பொழுது எச்சரிக்கை தேவைங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். மேல் அதிகாரிகளுடன் கவனமாக பேசுறது நன்மையை தரும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாம அனுசரிச்சு செல்வது உங்க வாழ்க்கையில நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க. நம்மளுடைய kanni rasiயில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் காலமாக இந்த காலகட்டம் அமையும். தொடர் பணிகளால களைப்படைவீங்க. வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக அமைய போகுது. கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். நேரத்தை வீணாக்காம உபயோகப்படுத்திக் கொள்றது உங்களுடைய புத்திசாலித்தனம். உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் காணாம போயிடும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க ட்ரெண்டிங்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. தனக்கு தானே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இதனாலே உங்களை சுத்தி பல கண்கள் இருந்துகிட்டு தாங்க இருக்கு. கன்னிராசிக்காரங்க மீது நிறைய கண் திருஷ்டி இருக்கும். பாதகஸ்தானத்துல குரு பாக்குறதுனால வரக்கூடிய பாதகத்தை நிவர்த்தி செய்கிறாருங்க. ஆசைப்படலாம், ஆனா பேராசை இருக்கவே கூடாதுங்க. புதிதா பழகக்கூடிய நபர்களுடைய பேச்சுக்களை அதிகமாக நம்பி பண விஷயங்களை அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்க போது கன்னிராசிக்காரங்க உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் இயங்கக்கூடியவங்க. திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு படிப்பு மற்றும் வியாபாரத்துக்கான முயற்சிகள் நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது நல்லவர்களுடைய ஆலோசனைகளும் தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லது யாரு கெட்டது யாரு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நல்லதை பார், நல்லதை பேசு, நல்லதை செய் அப்படிங்கிற விஷயங்களை அதிக ஈர்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. கன்னிராசிக்காரங்க உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருந்துச்சிங்கன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. லட்சியத்துக்காக போராடக்கூடிய நபர்களுக்கு பெரும்பாலும் சுயநலவாதி என்ற பெயர் கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்கதாங்க செய்து. அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க உங்க வேலையை செஞ்சுட்டு இருங்க. உங்க வாழ்க்கையோட லட்சியத்தை நோக்கி பயணம் செய்யுங்க. எப்பவுமே உழைச்சுக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். சனிக்கிழமைகளை பெருமாள் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஞாயிற்றுக்கிழமைகளை இரவு எட்டு மணிக்கு மேல நாய்களுக்கு உணவளிங்க. மாதம் ஒரு முறையாவது வியாழக்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை உங்க கையில தொடுத்து போடுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. உங்களுக்கு பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்க போகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்களுடன் பழகும் பொழுது கவனமாக பழகுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.